Zebronicsல ஒரு காம்பாக்டான ப்ளூடூத் ஸ்பீக்கர். ஸோ நம்மகிட்ட இருக்கிற அந்த ப்ராடக்ட்டுடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா zebronics sonic pod S. இதோடைய விலை வந்து 1200 ரூபாய்க்கு இப்போ ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. இந்த Sonic Pods S வந்து பார்க்குறதுக்கு காம்பேக்டாக இருக்குது, அழகாக இருக்குது. பட் அதில் விட முக்கியமான விஷயம் சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. Sonic Pods S இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த போர்ட்டபிள் ப்ளூடூத் ஸ்பீக்கர் 3 கலரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட அந்த 3 கலருமே இருக்குது, க்ரீன், ப்ளூ மற்றும் பிளாக். இந்த 3 கலரில் எது உங்களுடைய ஃபேவரட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் சைடில் சொல்லுங்கள். நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்ப்போம். விலை ஏற்கனவே சொன்ன மாதிரி 1200 ரூபா. ரொம்ப காம்பேக்டாக இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த டிசைன் பார்க்குறதுக்கு சிந்தால் சோப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதே கலரும் அதே மாதிரி தான். பட் டிசைனும் பார்த்தீங்கன்னா சோப்பு கட்டி மாதிரி தான் இருக்குது. மினிமலிஸ்டிக் டிசைன் அப்படின்னு சொல்லலாம். பட்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ரொம்ப ஸ்மூத்தான ஒரு டாக்டைல் ஃபீட்பேக்கோட கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் எல்லா போர்ட்ஸும் உங்களுக்கு இருக்குது. மைக்ரோ எஸ்டி கார்டுக்கான சப்போர்ட் இருக்குது, ஆக்ஸ் போர்ட்டுக்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதை சார்ஜிங் பண்ணுறதுக்கு USB type C போர்ட்டும் இருக்குது. ஸோ இந்த போர்ட்ஸ் எல்லாமே கவர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ரப்பர் ஃப்ளாப் இருக்குது. யூஸ்வலாக ரொம்ப ஃபிலிம்ஸியாக இருக்கும், 2-3 தடவை எடுத்தாலே வெளியே வந்துடுற மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து ரொம்ப குவாலிட்டியான ரப்பர் ஃப்ளாப் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நீங்கள் வச்சு எங்கேயாச்சும் வச்சு நீங்கள் பாட்டு கேட்குறப்போ அந்த அதிர்வு வந்து அந்த ஆப்ஜெக்டை அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிறுசாக ஒரு ரப்பர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. பட் இந்த சின்ன ரப்பர் ஃபீட் லாங் லைஃபாக வருமா, ரகடாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பின்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசிவ் ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. பேஸ் சவுண்டெல்லாம் நம்ம கேட்குறப்போ இது வந்து டக்கு டக்கு டக்குன்னு அதிருது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதே நேரத்தில் தொட்டு பார்க்குறதுக்கு அந்த ஃபீலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சவுண்டை வந்து காதில் கேட்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபிசிக்கலாகவும் நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு எஃபெக்ட் இந்த பேசிவ் ரேடியேட்டர்னால உங்களுக்கு கிடைக்குது. மற்றபடி இந்த சைடில் லேனியார்டு அட்டாச் பண்ணுறதுக்கான ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. பாக்ஸுக்குள்ளே லேனியார்டும் வந்துடுது. ஸோ 3 கலர்லேயுமே மேட்சிங் லேனியார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ரொம்ப ஒரு மினிமலிஸ்டிக்கான டிசைன்னு சொல்லலாம். டிசைனை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூடூத்தில் நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் போர்ட்டபிள் சவுண்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ப்ளூடூத் இல்லை வயர்டு கனெக்ஷன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஆக்ஸ் போர்ட் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. மைக்ரோ எஸ்டி கார்டுலேருந்து நீங்கள் பாட்டு கேட்கணும் அப்படின்னா ஒரு மைக்ரோ எஸ்டிக்கான போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. TWS functionality இருக்குது. ஸோ உங்ககிட்ட 2 இருந்துச்சு அப்படின்னா ஒன்னோட விலை 1200 ரூபா. நீங்கள் 2 வாங்கினீங்க அப்படின்னா இது ரெண்டையும் நீங்கள் பேர் பண்ணிட்டு டூயல் ஸ்பீக்கராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக TWS அப்படிங்கிறது ட்ரூ வயர்லெஸ் ஸ்டீரியோ. இது ஸ்டீரியோ கிடையாது. உங்களுக்கு இதில் 8 வாட் ஸ்பீக்கர் இருந்துச்சுங்களேன், இது ஒரு 8 வாட் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 16 வாட்டுக்கு சவுண்டான லவுடான ஒரு சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. ரெண்டையும் ப்ளூடூத் மோடில் போட்டுட்டு இந்த ப்ளே பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு இதை ஏதாச்சும் ஒரு ஸ்பீக்கரில் ப்ளே பட்டன் நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு இது ரெண்டும் பேர் ஆயிருது. அதில் எதையாச்சும் ஒன்று நம்ம கனெக்ட் பண்ணோன்னே அதுலேருந்து வர பாட்டு ரெண்டுலேயுமே ப்ளே ஆகுது. ஸோ இந்த ஃபங்க்ஷனாலிட்டி நல்லா இருக்கு. மற்றபடி இதில் FM functionality இதில் கிடையாது. பில்டு குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃபினிஷிங் நல்லா இருக்கு.
ரொம்ப ஒரு ஸ்மூத்தான ஒரு ஃபினிஷிங். ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு மெட்டல் கிரில் கொடுத்துருக்காங்க. சுற்றி இருக்கிறது எல்லாமே பிளாஸ்டிக். அந்த போர்ட்டை கனெக்ட் பண்ணுறது நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான ரப்பர் கொடுத்துருக்காங்க. டிசைன் நல்லா மினிமலிஸ்டிக்காக இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தெரியும். கொஞ்சம் ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு டிசைன் மாதிரி இல்லை ஒரு ரெட்ரோ ஃபீல், ரெட்ரோக்கும் ஃபியூச்சரிஸ்டிக்கும் நடுவில் வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான டிசைன் அப்படின்னு சொல்லலாம். சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதா முக்கியம். ஒரு சில சாம்பிள் ஃபைல்ஸ் கேளுங்க.
TWS mode.
Alright, sample ஃபைல்ஸில் சிங்கிள் ஒரு ஸ்பீக்கரில் நம்ம சவுண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா லவுடாக இருக்குது. சிங்கிள் ஸ்பீக்கரே நமக்கு போதும். இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ரூமுக்கு சிங்கிள் ஸ்பீக்கரே உங்களுக்கு போதும். அவுட்டோரில் போய் நீங்கள் பாட்டு கேட்கணும் அப்படின்னா ரெண்டு ஸ்பீக்கரையும் நீங்கள் பேர் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம். நல்லா லவுட்னஸை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஹை வால்யூமில், மேக்ஸிமம் வால்யூமில் கூட டிஸ்டார்ஷன் கிடையாது. ஸ்பீக்கர் கிளியிற மாதிரி சில சவுண்ட்லாம் கேட்கும், அதெல்லாம் இதில் கேட்கல. நல்லா க்ளீனாக இருக்குது. பேஸ் நல்லா இருக்கு. ஸோ இந்த விலைக்கு இந்த காம்பாக்டான ஸ்பீக்கரில் என்ன உங்களுக்கு பேஸ் கிடைக்குமோ அது உங்களுக்கு கிடைக்குது. நல்ல ஒரு டீப்பான பஞ்சி பேஸ் இதில் கிடையாது. அதே நேரத்தில் கிளாரிட்டி நல்லா இருக்குது. ட்ரெபிள்னுடைய கிளாரிட்டி, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னுடைய செப்பரேஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. வாய்ஸ் கிறிஸ்ப்னஸும் வாய்ஸுடைய கிளாரிட்டியுமே நல்லா டிஸ்டிங்டாக கிளியராக கேட்குது. மேல் வாய்ஸ், ஃபீமேல் வாய்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ரீக்வன்சியுமே தனித்தனியாக கிளியராக கேட்கறதுனால உங்களுக்கு ஒரு டிஸ்டார்ஷனோ ஒரு சவுண்டில் ஒரு இறைச்சலோ எதுவுமே இல்லாமல் க்ளீனான சவுண்டு நீங்கள் கேட்கலாம். பட் எக்ஸ்ட்ரா பேஸ், தம்பியான பேஸ் பிரியர்களுக்கான ஒரு ஸ்பீக்கர் இது கிடையாது. ஏன்னா இந்த சைஸில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற மாதிரி நெஞ்சு அதிர வைக்கிற மாதிரி பேஸ்லாம் இந்த ஸ்பீக்கரில் இந்த சைஸில் உங்களுக்கு இந்த விலையில கிடைக்காது. இதில் வந்து கால் ஃபங்க்ஷனாலிட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கராக நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ இதை நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு கால்ஸ் நீங்கள் பேசிக்கலாம். மைக்குக்கான ஹோல் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஒரு எல்இடி இண்டிகேட்டரும் சிறுசாக ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. பட் காலோடைய குவாலிட்டி நல்லா இருக்குது. நம்ம பேசுறது அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு கிளியராக கேட்குது, அவங்க பேசுறது நமக்கு கிளியராக கேட்குது. பேட்டரி பேக்கப்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய டெஸ்ட்டில் ஒரு 10 to 11 hours வரைக்கும் கிடச்சிச்சு ஒரு சிங்கிள் ஸ்பீக்கர். பட் வால்யூமை ஃபுல்லாக வச்சு கேட்டோம் அப்படின்னா அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு பேட்டரி லைஃபும் உங்களுக்கு குறையும். ஸோ ஓவராலாக எனக்கு பிடிச்சிருக்குங்க இந்த சானிக் பாட்ஸ் எஸ் வந்து 1200 ரூபாய்க்கு I feel ஒரு நல்ல ஒரு ஸ்பீக்கராக இருக்கும் அப்படின்னு காம்பாக்ட் ஸ்பீக்கர்ஸ் தேடுறவங்களுக்கு கால் ஃபங்க்ஷனாலிட்டியோட, TWS ஃபங்க்ஷனாலிட்டியோட தேவையான எல்லா ரெக்குயர்மெண்ட்ஸும் பூர்த்தி பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு காம்பாக்டான ஒரு ப்ராடக்ட் ஜெப்ரானிக்ஸனுடைய சானிக் பாட்ஸ் எஸ். இதை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சினா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் giridhar. நன்றி, வணக்கம்.